வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தை வந்து ஆளக்கூடிய ஒரு ஆஷ்லி மேடிசன் அப்படின்றவங்க யாரு? 2000ல வந்து இந்த ஆஷ்லி மேடிசன் வராங்க. அவர் என்ன பண்றாருன்னா, யூஎஸ் பேஸ்டு இருக்கக்கூடிய ஒரு ஆஷ்லி மேடிசன். இவங்க என்ன பண்றாங்கன்னா, த்ரூ அவுட் இந்தியா வேர்ல்ட் லெவல்ல ஒரு ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒருத்தர், அது யாருன்னு அப்புறமா சொல்றேன். ஸோ இப்போ என்னன்னா, இப்போ சர்வே ஒன்று எடுத்தாங்க. ஆஷ்லி மேடிசன் வந்து எந்தெந்த ஊர்ல வந்து ஃபேமஸா இருக்காரு அப்படின்றத பார்க்கறதுக்காக ஆஷ்லி மேடிசன் எடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்தியால 10 மாவட்டங்கள்ல முதல் மாவட்டமா வர்றது வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா, இது 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சர்வே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 17வது இடத்துல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வருது. ஆஷ்லி மேடிசன்ன்றது யாரு? அவர் எப்படி வந்து இந்தியாவை நிறைய இடத்துல எப்படி ரூல் பண்றாங்க, எப்படி வந்து நம்ம ஆங்கிலேயரிடம் அடிமையா இருந்தப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இப்போ வந்து அந்த ரூலிங் வருது. இது வந்து நம்ம மக்கள் தெரிஞ்சே தான் பண்றாங்க. அது எதனால பண்றாங்க அப்படின்றது தான் வந்து இதுல இருக்கக்கூடிய ஒரு பகீர் உண்மைகள் தான் வந்து இந்த ஆஷ்லி மேடிசன் அப்படின்றது பாக்குறோம். இப்போ ஆஷ்லி மேடிசன்னா யாருன்றது நீங்க இந்த வீடியோல பாருங்க.
பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்றேன், சரிங்களா? டவுன்லோட் பண்ணிட்டு என்ன பண்றேன்னு பாருங்க. இப்போ என்ன சொல்லுதுன்னு பாருங்க. Life is short, have an affair. So life வந்து ரொம்ப சின்னது, அஃபயர் வச்சுக்கிங்கன்னு சொல்றது அந்த ஆப்போட இது. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா 2000ல இருந்து இருக்கு. ஆனா அப்போ பிரபலம் கிடையாது. இப்போ லேட்டஸ்டா வந்து பிரபலம் ஆயிருக்கு இந்த ஆப். எஸ்பெஷலி இது எதனால நம்ம இதை பத்தி பேச போறோம்ன்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணம் கடந்த உறவு அதை வச்சுக்கோங்க அப்படின்னு ஆப்போடைய அந்த பேஜே பாருங்க, have an affair அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். இதை ரொம்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்ப, சரிங்களா? ஆஷ்லி மேடிசன்.
இப்போ ஆஷ்லி மேடிசன்னா யாருன்னு பார்த்துட்டீங்க இல்லையா? ஆஷ்லி மேடிசன்றது ஒரு ஆப், அது ஒரு டேட்டிங் ஆப். அந்த டேட்டிங் ஆப்புடைய ஃபர்ஸ்ட் பேஜே பார்த்தீங்கன்னா life is short, have affair அப்படின்னா நான் வந்து திருமணம் கடந்த உறவுகளை வைத்துக்கொள் அப்படின்றத அந்த இது. அதை பார்த்தீங்கன்னா எப்படி அந்த ஆப் ஒர்க் ஆகுது பார்த்தீங்கன்னா, லேடிஸ்க்கெல்லாம் ஃப்ரீ, ஜென்ஸுக்கு மட்டும் பேமெண்ட் கொடுத்து பண்ற மாதிரி ஒரு இது பண்றாங்க. இப்போ இந்த சர்வேல வரக்கூடிய அந்த பகீர் உண்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்வேல சொல்றாங்க, எங்களுக்கு கல்யாணத்தை மீறி இருக்கக்கூடிய ஒரு அஃபேர் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு போத் மென்னும் சொல்றாங்க, விமன்ஸும் சொல்றாங்க. இது வந்து பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா நம்மளோட இந்திய கல்ச்சர் வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றது தான். காஞ்சிபுரம் எதுக்கு ஃபேமஸ்னா நம்மளுக்கு தெரியும், கோயிலுக்கு ஃபேமஸ். அப்புறமா பார்த்தா பெரியவர், அவ்வளவுதான், அந்த கோயில் மடம் அதுதான். இப்போ வந்து செகண்ட் எதுக்கு தேர்ட், இப்போ ஃபர்ஸ்ட் டாப் எதுல போகுது பார்த்தீங்கன்னா இந்த Ashley Madison app, extra marital affair. அவங்க வந்து அந்த சர்வே படிக்கும் போதே நமக்கு பார்க்கும்போது எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது ஒன்றும் தப்பு இல்லையே, எங்களுக்கு எல்லா விஷயமும் இங்கே கிடைக்காததால நாங்கள் இங்கே வரோம், எங்களுக்கு ஒரு மைண்ட் ஃப்ரீ, இதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இது வந்து சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ அதால் வந்து உங்கள் வீட்டில் யாராவது நீங்கள் வந்து மொபைல் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க பார்க்கும்போது நீங்கள் செக் பண்ணுங்க, இந்த மாதிரி ஆஷ்லே மேடிசன் ஆப் இருக்குது வச்சிருக்காங்களா இல்லையான்றது ஒரு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ப்ளஸ் இது என்னன்னா, இது வந்து சமுதாயத்துக்கு நல்லது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ரைட்டா? ஸோ இது வந்து யாரு கூட உடனே டேட்டிங் போகலாம், அந்த மாதிரி ஒரு டேட்டிங் ஆப் இது. அதில் வந்து இது வந்து என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேரிட் ஆனவங்களுக்கான இருக்க ஒரு செய்யப்பட்ட ஒரு ஆப். 2000ல வந்தது. இப்போ வந்து இது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி வந்ததால் தான் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் இந்தியாவிலேயே 10 மாவட்டத்தில் காஞ்சிபுரம் தான் முதல்ல இருக்கு. அதுதான் வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு பகீரா ஒரு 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 மனசுக்கே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ இந்த ஆப்பை வந்து யாரும் பயன்படுத்தாதீங்க. நம்மளுடைய சமுதாயம் எப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்தியன் கல்ச்சர் படி நம்ம இருக்கணுன்றது தான் அனைவரும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.